பிராட்டியை திருமணம் முடிச்ச யாரு? சவுந்தர பாண்டியன். அந்த சவுந்தர பாண்டியனுக்கு மகனா வந்தது யாரு? அவன் தான் உக்கிரவர்ம பாண்டியன். உக்கிரவர்ம பாண்டியன்னா யாருடைய அம்சம்?
சிவனோட.
முருகனுடைய அம்சம்.
எப்படி சொல்றீங்க? அப்ப சிவனோட அம்சம் இல்லையா?
எப்படி நீங்க சொல்றீங்க?
நீங்க எப்படி முருகனோட அம்சம்னு சொல்றீங்க?
அங்கதான் கதையே இருக்கு.
ஏன் அதுக்குள்ள குடும்பத்துல விஷயம் தானே. சிவனோட மகன் தான் முருகன், அவர் முருகனோட அம்சம் தான் சிவபெருமான், அதனாலதான் சிவனோட அம்சம் அப்படின்னு சொன்னேன்.
நீங்க வாயை வச்சு பொழைச்சுக்கிறீங்க.
என்ன இதை நம்ம வாயில புழைக்க மாட்டோம், வாயில பிள்ளைதான் அழுகிற பிள்ளைதான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க, உக்கிரவர்ம பாண்டியனுக்கு ஒரு மகளை கல்யாணம் பண்ண எந்த ஊரு? அதுதான் மணலூர்னு ஒரு இருக்கிறது தெரியுமா? அந்த ஊருக்கு புராணத்துல மணவூர்னு பேரு. சோமசேகரன் மகள் காந்திமதி அங்கிருந்து திருமணம். முக்கியமான இடமே அதுதான். தலைநகர கொண்டு ஆடுறதே அது இப்ப இல்ல காணோம். இப்ப நான் ஒரு விஷயம் உங்களை ஒண்ணு கேட்கிறேன். இப்ப பேய் கரும்பு ஊருக்கு தெரியுமா?
இருக்க.
பட்டினத்தார் கையில. அது எங்கே கொடுக்கப்பட்டது? பூலோகத்துல எங்கே கொடுக்கப்பட்டது? ராமேஸ்வரம்.
சரி, ராமேஸ்வரத்துல கொடுக்கப்பட்டது. எங்க முற்று பெற்ற இடம்?
அது திருவொற்றியூர்.
இப்ப முற்று பெற்ற இடம் திருவொற்றியூர், கொடுக்கப்பட்டது ராமேஸ்வரத்துல.
ராமேஸ்வரத்துல எந்த இடத்துல?
ராமேஸ்வரத்துல எந்த இடத்துல? அக்கா மடம் தங்கச்சி மடம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த மடம்லாம் எனக்கு தெரியும்.
சரி, அந்த மடத்துக்கு பேரு?
இருங்க வர்றேன். சரி நீங்க சொல்லுங்க அதை.
சரி பரவாயில்ல சொல்லுங்க.
இல்ல அதை சொல்லுங்க, நான் பேசுறேன். சொல்லுங்க. நான் அக்கா மடம் தங்கச்சி மடத்தை பேசுறேன்.
ஏன்னா அக்கா மடம் தங்கச்சி மடம் என்று என்னன்னா அது ஒரு புராணத்துல வந்து இது விஷயங்கள் இருந்தாலும்
பிள்ளை அது ஒரு கதை இருக்கு. இல்லை ஏன் தெரியுமா அதை சொல்றேன்? பத்தி ரெண்டு மூணு நாள் தான் அனுச்சு. ஏன்னா நுண் அறிவை பயன்படுத்தி அணு ஆயுதத்தை கொடுத்தார் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா.
அவரோட
அவர் புதைக்கப்பட்ட இடம் தான் அது ரொம்ப முக்கியம். ஒரு இஸ்லாமியனாக பிறந்து நெற்றியிலே திலகமிட்டார், குங்குமம் இட்டார்.
இந்து
இந்துக்கள் குங்குமம் வைப்போம், இஸ்லாமியர்கள் குங்குமம் வைப்பாங்களா? ஆனா ஐயா அப்துல் கலாம் ஐயா ஒருவர் மட்டுமே நெற்றியிலே குங்குமம் இட்டார்.
எம்மதமும் சம்மதம் பெண்ணா
இஸ்லாமியர்கள் அசைவம் சாப்பிடுவாங்க, ஆனால் சாகும் வரை சைவம் சாப்பிட்டது யார் என்றால் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். தன்னுடைய அறிவை முன் அறிவை பயன்படுத்தி அணு ஆயுதத்தை எடுத்தார். கொடுக்கப்பட்டது இங்க சாதாரண அல்ல. இதுல இதுல முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு இருக்கு. ஏன் நான் சொல்ல வரேன், கதையை சொல்றேன்னா உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட இடம் பேய் கரும்புங்கிறது இப்ப நம்ம இப்ப எல்லாரும் நம்மளுக்கு தெரியுது. பேய் கரும்பு கொடுக்கப்பட்டது எப்ப? பட்டினத்தார் காலத்துல கொடுக்கப்பட்டது. பட்டினத்தார் காலத்துல கொடுக்கப்பட்டது இப்ப யாருனால தெரியுது?
ஐயா
ஒரு மகானுக்கு கொடுக்கப்பட்டது எப்பவோ சிவன் அருளால் குபேரனுக்கு. ஏன்னா இருவரும் முற்பிறவி கதை. புலகத்தோட எல்லாரும் சுத்தி வந்தாரு, உனக்கு சிவனுடைய ஆலயங்கள்லாம் வணங்கணும்னாரு. அப்படியா நீ வணங்கிட்டு வான்னு சொன்ன காரணம் தான் பேய் கரும்பு கொடுக்கப்பட்டது. யாருக்கு? பட்டினத்தாருக்கு. ஒரு மகானுக்கு கரும்பு வழங்கப்பட்ட இடம் எத்தனையோ ஆண்டுகளாச்சு கொடுத்து, ஆனால் தெரியப்பட்டது ஒரு மனிதனால்.
இப்ப
ஒரு மகானுடைய பெருமை ஒரு மனிதன் அந்த இடத்துல புதைச்சதுக்கு அப்புறம் பேய் கரும்புங்கிற இடம் பெருமை அடையுதுங்க.
அந்த இடமே எனக்கு கலியுகத்துல தெரியப்பட்டது அந்த இடத்துல.
இடத்துக்கே பெருமை வரீங்களா?
ஏன்னா அப்ப தெரியாதது இப்ப தெரிஞ்சிருக்கு.
கொடுக்கப்ப அப்பவே கொடுக்கப்பட்டதுனால தெரியல. ஒரு மனிதனை புதைத்த உடனேயே அந்த இடத்துக்கே பெருமை அடைந்தார். அப்பேற்பட்ட சிறப்பான இடம் ராமன். அதே மாதிரி தான் மணலூர் அப்படிங்கிற இடம் தலைநகராக கொண்டு பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்யப்பட்டார்கள். ஏன்னா அது சரியா தெரியல. அதனாலதான் உக்கிரவர்மன்கிற முருகனுடைய அம்சமாக சோமசேகரன் மகள் காந்திமதியை திருமணம் முடித்துக் கொடுத்தார். இந்த பாண்டியர்கள் வரிசையா நிறைய பாண்டியர்களா கடைசி முடி. அதனாலதான் மூன்று ஆயிரத்தை கொடுத்து சென்றார் சிவன். மேகங்கள் வந்தது, தன்னுடைய வலையை கொண்டு அடைத்தார், தன் வேலை கொண்டு அடைக்கிறார். அடுத்து தேவேந்திர வந்தான் தன் வலையை வீசி அன்று தன்னுடைய வஜ்ராயுதத்தை உடைத்தார். பொன்னே கிடைக்கல. இமயம் சென்று அன்று தன்னுடைய செண்டால் அடித்து அங்கே நகைகளை கொண்டு வந்தார் உக்கிரவர்ம பாண்டியன்கிறது. ஏன் இது முருகன் திருவிளையாடல் புராணத்துல முருகன் வந்தான்னு கேட்டா மாட்டிக்கிறோம்.
சரி, கண்டிப்பா.
அதுக்குதான் இந்த கதையை.
அதனால சிவபெருமான்ற ஆரம்பத்துல ஒரு வார்த்தையை விட்டேன்.
திருவிளையாடல் புராணத்திலே முருகனின் அம்சமாக வந்த குழந்தை உக்கிரவர்ம பாண்டியன். ஏன்னா இந்த பொற்கை பாண்டியன்கிற கதையில ஆரம்பிச்சது இந்த பாண்டியன் புறா.
இப்போ எத்தனை ஊர் ராமேஸ்வரத்துல வந்து முடிச்சிட்டீங்க, மதுரையில இருந்து ராமேஸ்வரம் வந்து முடிச்சிட்டீங்க. அடுத்தது எங்க போகணும்னு நினைக்கிறீங்க?
மணலூர் வந்து அப்படியே பூ அஸ்தியாக மாறி திருப்பு அப்புறம் பாம்பு படம் எடுத்து படம் மடப்புறம்.
திருப்பத்தூர். பாம்பு படம் எடுச்சா.
சரி, அதெல்லாம் நிறைய இருக்கு, கதை இருக்கட்டும்.
சரி
இந்த கதையெல்லாம் சரிதான். இப்ப எதை கேட்டாலும் கொடுக்குறேன்.
சரி.
இப்ப சிவனை பற்றி பாடிய அடியார்கள்,
சிவனடியார்கள்
அதே சைவத்தை வைணவத்தை பற்றி பாடியவர்கள் ஆழ்வார்கள்.
அவர்கள் ஆழ்வார்கள், ஆழ்வார்கள் பதினெட்டு ஆழ்வார்கள்.
எத்தனை ஆழ்வார்கள்? சரி, அப்படி இருக்கட்டும். திருமாஞ்சோலை, திருமால் இருஞ்சோலை.
திருமால்
இல்ல, நான் அதை கேட்கல. திருமாஞ்சோலை நான் கேட்டேன் வந்தோடனே பழமையா ஊர் இருக்கே, இதுக்கு எதுவும் கதை இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். என்னன்னு திருமாஞ்சோலை, திருமாலிருஞ்சோலை. திருமாலிருஞ்சோலைன்னா எதை சொல்றான்? அழகர் கோவில். அதுக்கு மற்றொரு பெயர் தான் திருமாலிருஞ்சோலை. ஏன்னா ஒரு எழுத்து தானே திருமாஞ்சோலை. காசிக்கும் காஞ்சிக்கும் என்னடா வித்தியாசம்?
அத ஒரு இன்ஜனாதான்
இஞ்சிங்கிற எழுத்தை எடுத்தோம்னா காசி காஞ்சியாக போய் வரும். அதை போல திரும இப்ப வடபழனி,
காசி எங்க? சரி,
தென்பழனி, நீங்க சொல்ல மாதிரி வடபழஞ்சி கூட ஓ காரணம்
அது ஒரு வார்த்தை தான்.
வடபழனி தென்பழனி. இப்ப நம்ம நிக்கிறது என்ன மதுரை?
ஏன்னா ஒரே பேர்ல பேர்ல கூட வச்சுக்கலாம் சாமி. ஏன்னா இல்ல கிருபி கிருபாச்சாரியா அப்படி கிருபி
இல்ல இல்ல அளவு இருக்கு. தென் மதுரை, வடமதுரை. நல்லா கவனிக்கணும், விஷயத்தை கேட்கணும். தென்பழனி, வடபழனி, தென்மதுரை, வடமதுரை, குமரக்கோட்டம், கந்த கோட்டம்.
வட தென் மதுரை வட மதுரை.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கு அந்த மாதிரி திருமாஞ்சோல திருமாலிருஞ்சோலை.
அப்ப இருக்கக்கூடிய
வடபழனினா சென்னையில இருக்கு, தென்பழனினா தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழ் இசை பாடும் அப்படிங்கிறது இங்க வந்துருச்சு.
ம்
வடமதுரைன்னு ஒரு ஊருக்கு கேள்விப்பட்டிருக்கியா?
நம்ம திண்டுக்கல் பக்கம் போகும்.
ஆஹ், அது வடமதுரை, இது தென்மதுரை. குமரக்கோட்டம்னு ஒரு இடம் இருக்கு. எந்த ஊரு? கந்தன் எடுக்கும் இடம் கந்த கோட்டா. அது எந்த கந்த கோட்டை எங்க இருக்கு? கந்த கோட்டத்துல போய் கந்த கோட்டத்துக்கு அருகாமையிலே பள்ளிக்கு செல்ல வேணும்னு சொன்னார் தன்னுடைய அண்ணன். படிக்க போனாரா? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் மனம் வாடினேன் என்று பாடினார். அவரும் இங்கே ஒரு நேரத்தில் இருந்தவர் தான் வள்ளலார் கூட இங்கே குமரகோட்டம் கந்த கோட்டத்துல. ஆனா குமரக்கோட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு காஞ்சிபுரம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி, நல்லா கேளுங்க.
இப்ப விஷயத்துக்கு வந்துடுறேன். அடியா அடியார்கள் ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன்னா அடிகாலுகள் ஆரம்பிச்சு பதினா நாய்மார்களை முடிச்சிட்டீங்க.
சுட்ட பழம் வேண்டுமா
சுடாத வேணுமா?
என்று கேட்டார். யாரு? முருகன்.
ம்
முருகன் தான் கேட்டார், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம்? ஏண்டா பழத்துல சுட்ட பழம் இருக்கும், சுடாத பழமும் இருக்கா?
எப்படிதான் இருக்குடே, சின்ன பையன் மாதிரி விளையாடுத்தனமா பேசுறியே அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க.
உனக்கெல்லாம் வாய் இல்லைன்னா
சாமி பிழைக்க முடியாது. அந்த அம்மா கேட்டாங்க அப்படின்னு.
என்னைய வாடாங்கிறிய, ஏண்டி நான் யாரு தெரியுமாடி
ஐயா, யார சொல்றீங்க?
அப்படின்னு அவர் கேட்டிருந்தாருன்னா ஒரு கிழவிய பார்த்து நல்லா இருந்திருக்குமா
என்ன ஆகிறது? ஒரு வயசான பாட்டிய போய் அந்த வார்த்தை கேட்பாமடா?
அப்படின்னு கேட்கக்கூடாது.
கேட்க மாட்டா மாட்டாங்க.
இப்படியே பேசாது, அதை விடு.
ம் சாமி, அப்படி நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் நினைக்காச்சு.
இந்த வாடா போடா அவன் வந்தேன் ரெண்டா கிழிச்சேன் வச்சுக்கிட்டியா, அப்புறம் ரெண்டா போட்டேன், ஆமா ரெண்டா கிழிச்சா அப்புறம் அதை கிழிச்சா இதை கொண்டு போய் போட்டேன் அதை செஞ்சேன், அது நம்மளுக்கு தேவையில்லை. விஷயம் மட்டும்தான்.
நமக்கு அதான் முக்கியம்.
திருமாலிருஞ்சோலையரை சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். எங்கடா இருக்கு திருமாலிருஞ்சோலை? இன்னும் ரொம்ப பேருக்கு தெரியல திருமாலிருஞ்சோலை எங்கடா இருக்குன்னாவே தெரியல. சாதாரண இடமா, அந்த இடத்துக்கு பெருமை நிறைய இருக்கு. அப்ப ஏற்பட்ட பழம்னாவே பழத்தோட பெருமை நிறைய இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இப்ப விஷயத்துக்கு வந்துடுறேன். பல வாரம் பேசினா வருஷம் ஒரு புள்ள பார்த்தா
வாய்க்கு கேடு, அது தெரியாது. என்னிட கேட்காதீங்க, சின்ன பிள்ளைகிட்ட
விளையும் பயிர்
முளைத்து வரும்போதே தெரியும். என்ன சாமி
அது அது எனக்கு தெரியாதுன்றீங்க. சரி, இதையாவது சொல்லுங்களேன்.
என்ன? அதான் விளையின் பயிர் முளைத்து வரும்போதே தெரியும் சொன்னேன். ஓ, நீங்க இப்படி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க உங்க வாயால. சரி விடுங்க. விளையின் பயிர் முளைத்து வரும்போது முளையில் தெரியும். ஏன்னா என் விளையும் போதே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல முளைத்து வரும்போதும் தெரியும் சொல்லலாம். இல்ல நீங்க எப்படி சொல்ல?
நான் அதை கேட்கலாமா? சாதா விளையும் பயிர் முளையில தெரியும். இதுல என்ன நீ இரு
ஏன்னா என்றும் இருக்கும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்திக்கு
இரு இருமா இருமா இரு இருமா என்ன பேச விடுமா?
விளையும் பயிர் முளையில தெரியும்.
தெரியும்.
இது பழமொழி.
சரி, நானும் உங்கள்ட்ட தப்பா சொல்லலையே.
நான் தப்பா பேசுறேன் உங்ககிட்ட. நீ தப்பா பேசணும் பட்டுன்னு முதல்ல சொல்லிருக்கணும்.
நான் சொல்லல சாமின்னு தான் சொன்னேன்.
ஏன் அதை மறைக்கிறான்னு கேட்கிறேன்.
நான் மறைக்க கூடாது. ஏன்னா அதனாலதான் இன்னைக்கு இருக்க திருவண்ணாமலையில இருக்க ஆதிபராசக்திக்கு உண்ணா முளைத்தாயார்னு வச்சிருக்காங்க.
ஏன் இந்த இப்ப சொல்றத அப்ப சொன்னா?
ஏன் சொல்ல நேரத்துல எல்லா நேரத்திலும் சொல்ல முடியுமா? எல்லா நேரத்திலும் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? எந்த நேரத்துல எதை செய்யணுமோ அந்த நேரத்துல அதை செய்யணும்.
ராவணேஸ்வரன் தன்னுடைய தங்கை சூர்பனக, இந்த சூர்பனக ராமன் அடையணும் போனுச்சு.
ஆமா ஆமா, எனக்கு வேண்டாம், என் தம்பி இருக்க அவனை போய் பாத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க.
ராமன் அடையணும் போனோம்னா அவன் பார்த்தான். அங்க போனா அவர் கேட்டாளா,
அவர் கேட்டா நீ ஒரு ஆள் இல்லாம எனக்கெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னா.
அம்மா எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ நினைக்கிறாள் நான் இல்ல, என் பொண்டாட்டி எனக்காகவே தூக்கத்தை வாங்கி கொண்டு இரவும் பகலும் தூங்காமல், என்ன பதினான்கு ஆண்டுகள் தூங்காமல் என் தூக்கத்தை எல்லாம் வாங்கி காத்துக்கிட்டு இருக்கா என் பொண்டாட்டி.
ஆமா, எனக்கு மனைவி இருக்கா? பதினாலு
எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. போன லட்சுமணன் கேட்கல, கல்யாணம் ஆகணும்னா பார்த்தா வாழை எடுத்தான், மூக்கு அறுத்தியான், கூந்தல் அறுத்தியான், அடுத்து காது அறுத்தியான், அடுத்து எதை அறுத்தியா?
கேட்கல. கொங்கை என்ற மார்பகத்தையும் மறுத்தான். எப்படியா என் வாயால சொல்லணும், உங்க காதால கேட்கணும், அதை பொன்மான மொழிய. அதனாலதான் மூணை சொல்லிட்டு ஒன்னா விட்டுட்டீங்க.
அம்மா உங்களை நான் தப்பா பேசுறேன்.
ஐயா நான் உங்களை எதுவுமே கேட்கல ஐயா.
கொங்கை அப்படின்னா என்ன?
கொங்கை மார்பகம்
மார்பகம்னா
இதெல்லாம் பெண் கொங்கை ஸ்தலம்னு இருக்கு.
ஸ்தனம்னு பேரு. ஸ்தனம், கொங்கை, ஸ்தனம், மார்பகம். இதைத்தான் கொடுத்தியா அழுகணி சித்தர் பையூரிலே இருந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியே, மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாடாய் முடியாதோ என்று கவி பாடினார்.
பாடு
ஒரு வார்த்தை கேட்கறது அது அசிங்கமா இருக்க ஒழிய அதுக்குள்ள அழகாக கவி பாடி வைத்தார்.
அது சொல்ற
எதுக்காக இதை சொல்ல வர்றேன்? நீங்க சொல்லும் பொழுது விளையும் பயிர் முளையில தெரியுங்கிறது நான் ஒண்ணும் உங்களை சொல்றதுல என்ன யாருக்கு தீனா சுட்டு போடுமா?
அதெல்லாம் சொல்லி அதனால சொன்னேன் சொன்னேன் நான். எது
தீ தீயினால் சுட்டவன் உள்ளாரும்
மாறாதோ?
ஆறாதோ ஆறாது. நாவினால் சுட்டவடு தீயினால் சுட்டவன் உள்ள ஆறிருமா?
அதாவது ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு அடி அடிச்சுட்டா கூட வாங்கிடலாமா?
ஆறாது.
ஆனா நாவினால் சொன்ன வார்த்தைகளை வந்து எப்பவும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வஞ்சகத்தோட இருப்பானா?
நீங்க கேட்டது மாதிரி ஏன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள், இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களே ஏனென்றால் சிவனுக்காக எல்லாருமே ஒவ்வொருமே ஒண்ணு கொடுத்தேன், அப்படித்தானே?
இருக்கட்டும். எப்படி
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெருமை கொடுத்தேன்.
என்ன கொடுத்தாங்க?
இப்ப கொடுத்ததெல்லாம் நீங்க சொல்லுங்க.
கேட்டாலும் கொடுத்தவன் கர்ணன், கேட்காமல் கொடுத்தவன் பாரிவள்ளன், செத்தும் கொடுத்தான் சீதை காளி, கொய்து கொடுத்தவன் குமலவந்தன், தன்னோட தொடைக்கரையாக சிவ சக்கரவர்த்தியாகப்பட்டவன் இந்த நாட்டுல அறுத்து கொடுத்தான். இப்படி கேட்டாலும் கொடுத்தவன் கண்ணை என்ன கொடுத்தானா காது குண்டலத்தை உடல் கவசத்தையும் கொடுத்தான் இந்திரனுக்காக. கேட்காமல் கொடுத்தவன் பாரிவள்ளன் கொடுத்தானா முல்லைக்கு தேர் கொடுத்தான். செத்தும் கொடுத்தான் அப்படின்னா சீதை காளியாகப்பட்டவன் தன்னோட கடையாளி என்ற மோதிரத்தை கொடுத்தான். கொய்து கொடுத்தவன் தன்னோட தம்பிக்காக தலையை கொடுத்தான். இப்படி எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்க முத்து சிற்பி அவர்கள் இந்த வள்ளி நாயகத்துக்கு என்ன கொடுக்க வந்திருக்கீங்க?
உங்களுக்கு நல்ல ஒரு புருஷன், மாப்பிள்ளை.
உங்களை கேட்டாங்களா?
ஏமா
இல்ல உங்களை கேட்டாங்களா? நான் கேட்டேன்.
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒண்ணு கொடுத்திருக்காங்க.
ஆமா கொடுத்துருக்காங்க.
முருகன் யார் தெரியுமா?
என் குலக்கண முருகப்பெருமான் தமிழ் கடவுள் ஆரம்பத்தை சொல்லிட்டேன்.
தமிழ் கடவுள்மா. தமிழுக்கு தலைவன் சிவன், தமிழுக்கு கடவுள் முருகன், தமிழ் கிழவி ஔவை, தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர், தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரம். ஏன்னா தாம் பைந்தமிழ் தேர்ப்பாகன் யாரு? பாரதியார். தமிழுக்கு இலக்கணம் வகுத்தான் அகத்தியன். தமிழ் தமிழ் தமிழ்னா நிறைய இருக்கு.
ஆமா, அதனாலதான் சாமி தமிழை வந்து செம்மொழி என்று அழைக்கப்படுறோம்.
தமிழை பத்தி பேசுறதுக்கு
என்ன செம்மொழின்னு ஏன் எல்லா மொழியும் சொல்லாம ஏன் தமிழை மட்டும் செம்மொழின்னு அழைக்கப்படுறோம்? இப்ப பாத்தீங்கன்னா மற்ற மொழிகள் எல்லாம் தமிழ் கலந்துருக்கும். ஆனா தமிழ் மட்டும் நம்ம தமிழ் தாய்மொழி மட்டுமே எந்த மொழியும் கலக்கப்படாதான். அதனாலதான் தமிழை செம்மொழி என்று அழைக்கப்படுறாங்க.
நல்லா. ஏன்னா நீ தமிழச்சி, தமிழச்சினால தமிழை செம்மொழிங்கிற காரணத்தை சொல்றேன்.
கண்டிப்பா அது கொங்கு நாட்டுல இருந்து வந்திருக்கேன். அங்க சுத்தமான தூயமான தமிழ். என்ன கொங்கு நாடு. போகும்போது நீங்க நிப்பாடுங்க, உங்களோட நீங்க மெச்சுனா எங்களோட நாங்க மெச்சுக்குவோம்.
சரி, ஏன்னா தன்னுடைய அடியார்கள் இப்ப கண்ணை எடுத்து கொடுத்தான், அவர்தான்
திண்ணப்பனாகப்பட்டவர் கண்ணை கொடுத்தனால கண்ணப்ப நாயனாராக வந்தார்.
பிள்ளைய சமைச்சு கொடுத்தான். அவன் தான் சிறு தொண்ட நாயனார் தன் பிள்ளையை அதே நீங்க சொன்ன மாதிரி பச்சை தண்ணீர் அழகேத்தினா. அதான் நமிநந்தி அடிகள் திருநீர் பட்டை அணிந்து, ஏன்னா பட்டை அடிச்சாதான் நம்ம குளம் காரணத்தினால அவன் மாத்திக்கணும். ஏன்னா ஏனாதி நாயனார் அப்படிங்கிறவர். ஏன்னா அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிவனுக்காக அர்ப்பணித்தார்கள்.
சரி,
ஆனால் மனைவியை கொடுக்க முடியுமா?
அது எப்படி சாமி மனைவியை கொடுக்க முடியும்? மனைவி இல்லை
மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்தவர்
மனது மயங்கி என்ன,
உனக்கு மாலை வரும்.
மனைவி அமைவதில். அப்புறம் கூட பாருங்க, மனைவியை கொண்டு யாருக்காவது கொடுக்க முடியுமா?
எப்படி சாமி? கட்டின பொண்டாட்டிய ஒருத்தர் ஏறெடுத்து பார்த்தாவே வெட்டுற காலமாச்சு. அந்த காலத்துல போய் தன்னோட மனைவியை கொடுக்க முடியுமா?
மனைவியை கொடுத்தான் யாருக்காக?
யாருக்காக?
சிவனுக்காக. கண்ணை கொடுத்தியா, பிள்ளைய கொடுத்தியா, பச்சத்தினால விளக்கேத்தினா, தன் கூந்தலை அறுத்து கணமுள்ள நாயனார் என்று சொல்லக்கூடிய திரியாக ஆக்கினான். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் கொடுத்தார்களே. ஏன்னா ஓடு கொடுத்தார் அவர், ஆனால் வீடு கொடுக்கப்பட்டது யாரு? திருநீலகண்ட குயவனார் என்று சொல்லக்கூடியவருடைய பெரிய புராணத்திலே இப்படி ஒவ்வொரு. ஏன்னா பெத்த பிள்ளைய தேர தேர ஏத்தி கொண்ட சாதாரண விஷயமா? யாரு?
மனுநீதி சோழன் வீதி விடங்கன் அப்படிங்கிற தன் பிள்ளையை எப்படி அங்க கொன்னாயோ, கன்றுக்குட்டியை கொன்னாய், பசுமாடு ஆராய்ச்சி பண்ணி அடித்தது. சாதாரண அஞ்சறிவுதா மாடுங்கிறான். மாட்டுக்கு என்ன தெரியுமா? பசுமாடு சினையாக இருந்தால் காளை மாடு நோக்காதுன்னா ஐயா மாட்டுக்கு தன்மை. அந்த மாடுதான் போய் பிடிச்சி அடித்தது. அடித்த காரணத்தால் தான் நீதி கேட்டது. எப்படி தன் பிள்ளையை கொண்டானோ அதை போலவே யாரா இருந்தாலும் பிரச்சனை, யாத்திரா யான் பிள்ளையா இருந்தா என்னடா போறா படுக்க போறான் என்று வீதி விடகன் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்காரனை ஏற்றுக்கொண்டான். அதுவும் பெரிய புராணம் தான்.
சரி இருக்கட்டும். இப்ப நீங்க கேட்டது என்ன? தன்னை கட்டின பொண்டாட்டியை கேட்டாங்க,
பெத்த பிள்ளைய கறி சமைச்சதும் அதுதான், பெத்த பிள்ளைய தேர்காலை ஏற்றுக்கொண்டதும் பெரிய புராணம் தான், கண்ணை கொடுத்ததும் பெரிய புராணம் தான். நான் உங்கள்ட்ட கேட்கறது, மனைவியை கொடுத்தான்.
கொடுத்திருக்காங்க சாமி. எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, சிவனை பார்த்து சிவன் புகழவே பேசுவாங்களாம். அப்ப ஊர் மக்கள் எல்லாம் என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் சிவனை பத்தியே பேசுறானே, சிவன் புகழையே பேசுறானே, சிவனுக்காகவே வாழ்றேன், சிவனுக்காகவே பிறக்கிறேன், சிவனுக்காகவே இருக்கிறேன்னு சொல்றானே அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாமே அவனை புகழை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் சிவனாகப்பட்டவரை பார்த்தாரு, என்னடா பூலோகத்துல நம்மளோட சிவன் பக்தன் சிவன் பக்தன் சொல்றானே, இவன் உண்மையான சிவன் பக்தனா என்று நம்ம சோதிக்கணும்னு சொல்லி சிவனாகப்பட்டவர் சிவன் அடியாராக தோன்றார். தோன்றி எங்க போய் நிக்கிறாரு? தன்னோட அந்த சிவன் பக்தன் வீட்டுக்கு முன்பாக போய் நிக்கிறார். போய் நின்னோன்னு அவன் பார்த்தா, வந்தது யாரு? சிவனடியார். அவன் தான் தன் வீட்டை தேடி யார் வந்தாலும் இல்லைங்காம கொடுக்கறவனாச்சு. அவன் பாக்குறான், என்ன சாமி என் வீட்டை தேடி வந்திருக்கீங்களே, வந்தது யாரு? சிவனடியார். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, உண்ண உணவு வேணுமா? வேண்டாம். உடுத்த உடை வேணுமா? வேண்டாம். இருக்க இடம் வேணுமா? வேணாம். அப்ப எதுக்காக என் வீட்டை தேடி வந்தீங்க? ஏன்னா என் வீட்டை தேடி வந்தவங்களா ஏதாவது ஒண்ணு பொருள் கேட்பாங்க, இல்ல காசு பணம் கேட்பாங்க. ஆனா நீங்க என்ன கேட்க வந்திருக்கீங்கன்னு கேட்க, அப்பதான் சொல்றான், உண்ண உணவு வேண்டாம், உடுத்த உடை வேண்டாம், இருக்க இடம் வேண்டாம், உன் பொண்டாட்டி எனக்கு வேணும்டா. அப்படி யாரு கேக்குறா? சிவனாகப்பட்டவரே சிவனடியாராக தோன்றி வந்து கேட்கிறார். இத பார்த்தாரு, ஆஹா தன்னோட மனைவியை கேட்டாரே, சாமி எடுத்துக்கோங்க, என் மனைவி தானே உங்களுக்கு வேணும் அப்படி கேட்டானே கொடுத்தான். கொடுத்தவன் என்ன பண்றாரு, நீ உன் மனைவியை காட்டணும் கொடுத்துட்ட, ஆனா உன் மனைவியை நான் ஊருக்குள்ள எல்லைக்கு கூட்டிட்டு போனா உன் சொந்த பந்தமெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் கூட அனுப்பிச்சு விட முடியாது, அதனால எனக்கு ஒரு உதவி செய். என்ன செய்யற? ஊர் எல்லையில வந்து என்னையும் உன்